கனடாவின் டொரண்டோவில் உள்ள லிட்டில் இத்தாலியில் உள்ள கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலெஜ் ஸ்ட்ரீட் பத்திருஸ்ட் ஸ்ட்ரீட் அருகே உள்ள முக்கட்டத்தில் இரண்டு அலாரம் அளவிலான தீ விபத்து ஏற்பட்டதாக டொரண்டோ தீயணைப்புத்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. தீயணைப்பு அதிகாரிகள் மூன்று பேரை கட்டிடத்திலிருந்து மீட்டுள்ளதாகவும் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் உறுதிப்படுத்தியுள்ளனர். மற்ற இருவர் சிறிய உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கட்டிடத்தின் முதல் மாடி வணிக நோக்கத்திற்கும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் மாடிகள் வீட்டு வசதிக்குமானவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்து குடியிருப்பு பகுதியில் தொடங்கியதாக கூறப்படுகிறது. தீயணைப்பு பணிகள் நடைபெறுவதால் காலேஜ் மற்றும் கிளின்டன் வீதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக டொரண்டோ காவல்துறை தெரிவித்துள்ளது.